Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான உலக புகழ்பெற்ற அதிசயங்கள் நிறைந்த கோயிலை வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 9 தீர்த்தங்கள் இருக்குங்க. இந்த தீர்த்தங்களில் போய் நம்ம நீராடினாக்க நமக்கு இருக்கிற அத்தனை வியாதிகளும் போகும், அத்தனை பாவங்களும் போகும். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த உலக புகழ்பெற்ற பல சிற்பங்களை கொண்டு உள்ள கோவில். அது மட்டும் இல்லாமல் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய தகவல்கள் ஆன்மீக தொடர்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் உலக புகழ்பெற்ற கோவில். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 9 தீர்த்தங்கள் இருக்குது. இந்த தீர்த்தங்களில் நீராடினாக்க நம்ம பண்ண பாவங்கள் அத்தனையும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட முகவரியை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அருள்மிகு ஆத்மநாத சுவாமி திருக்கோவில், ஆவுடையார் கோவில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா pudhukottai மாவட்டத்தில் ஆவுடையார் கோவிலில் அமைஞ்சிருக்கு. மூலவர் ஆத்மநாதர், தாயார் வந்து யோகாம்பாள், தலவிருட்சம் குருந்த மரம், தீர்த்தம் வந்து கிட்டத்தட்ட 9 தீர்த்தத்துக்கு மேலே இருக்குது. நான் ஒவ்வொரு தீர்த்தமாக வந்து தனியாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். pudhukottai மாவட்டத்தில் ஆவுடையார் கோவிலில் அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான உலக சிறப்பு வாய்ந்த கோவிலில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலோட தல சிறப்பு என்ன? மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட மிக சிறப்பு வாய்ந்த சிவஸ்தலம் இது. இந்த கோவிலோட மண்டபங்களில் முறுக்கு கம்பிகளால் வேயப்பட்டது போல் வந்து பார்த்திங்கன்னா தாழ்வாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. 5 கம்பிகள் இணைக்கப்பட்டு அதில் ஆணி அடிக்கப்பட்டது போல் இதை வந்து செஞ்சுருக்காங்க. இதை தவிர தியாகராஜ மண்டபத்தில் உள்ள கல் சங்கிலி, பஞ்சாட்சர மண்டபத்தில் உள்ள சப்தஸ்வர தூண்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்புப்பட்டது. இதை பற்றி டீட்டெயில்டாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலைக்கு சான்றாக வந்து இருக்குது. இங்கே வந்து 2ஆம் பிரகாரத்தில் உள்ள தில்ல மண்டபத்தில் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்த சிவம், அம்பாள் சிற்பமும் புலையன் புலந்தி வேடத்தில் இருக்கிற சிற்பமும் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தத்ரூபமாக வந்து அமைச்சிருப்பாங்க. இங்கே வந்து தலைப்பெருமை என்னங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப நிறைய சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் இந்த கோவிலில் வந்து இருக்குது. சிவன் வந்து பார்த்திங்கனாக்க ரூபம், அரூபம், அருவுருவம், அதாவது வடிவம், வடிவம் இல்லாமை, லிங்க வடிவம் ஆகிய 3 வடிவங்களில் அருளும் சிவன் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூலஸ்தானத்தில் அரூபமாகவும் அருவுருவமாகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்தல விருட்ச வடிவிலும் உருவமாகவும் இருக்கிறத வந்து மாணிக்க வாசகர் வந்து சொல்லியிருக்காரு. இங்கே வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, குருந்த மரத்தை சிவனாக கருதுறதுனால கார்த்திகை சோமவாரத்தில் இந்த மரத்துக்கு முன்பாகவே 108 சங்காபிஷேகம் நடக்கிறது வந்து தனி சிறப்பு. மூலஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சதுர வடிவ ஆவுடையார் மட்டும்தான் இருக்குது. அதன் மீது ஒரு குவளை சாத்தப்பட்டிருக்கு. குவளை உடலாகவும் அதனுள் இருப்பது ஆத்மாவாகவும் வந்து கருதப்படுறது. இதன் காரணமாக தான் ஆத்மாக்களை காத்தருள்பவர் அப்படிங்கிறது வந்து ஆத்மநாதர் அப்படின்னு பெயர் வந்து இருக்குது சுவாமிக்கு. 6 காலை பூஜையும் போதும் இவருக்கு 108 மூலிகை கலந்த தைல அபிஷேகம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
அதை மாதிரி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு எல்லா பக்தர்களுக்கும் காட்டி அதை வந்து தொட்டு வணங்குவாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து தீபாராதனை செய்யும் பொழுது பக்தர்கள் அதை வந்து கண்ணில் வந்து ஒற்றி கொள்வார்கள். ஆனால் இந்த கோவிலில் அதை மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆவுடையார் கோவிலில் மூலவருக்கு தீபாராதனை செய்கிற தட்டில் வெளியே கொண்டு வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்க இங்கே வந்து சிவனே ஜோதி வடிவமாக இருக்கிறதுனால அவரை வணங்குவதே தீபத்தை வணங்குவதற்கு ஒப்பானது அப்படிங்கிறதுனால தட்டை வந்து வெளியில் கொண்டு வந்து பக்தர்களுக்கு வந்து காட்டி கண்ணில் ஒற்றிக்கொள்ள இங்கே வந்து வெளில வந்து கொண்டு வர்றது கிடையாது. ஆவுடையார் கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா மூலஸ்தானத்தில் சிவனுக்கு பின்புறம் வெள்ளை, சிகப்பு, பச்சை ஆகிய நிறங்களில் 3 தீபங்கள் வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது. வெள்ளை நிறம் சூரியனையும், சிவப்பு அக்னியையும், பச்சை நிறம் சந்திரனையும் கருதப்படுது. சுவாமிக்கு இங்கு சிலை இல்லை அப்படிங்கிறதுனால அவரோட 3 கண்களை குறிக்கும் விதமாக இந்த தீபங்கள் ஏற்றிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதே மாதிரி ஆவுடையார் கோவிலில் ஒரு சிவனை குதிரசாமி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாணிக்கவாசருக்காக சிவன் குதிரைகளுடன் மதுரைக்கு சென்று அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் ஒப்படைத்தார். குதிரை மீது சென்ற சிவன் இந்த கோவிலில் பஞ்சாட்சர மண்டபத்தில் இருக்கிறார் அப்படின்னும் இவரை குதிரைசாமி அப்படின்னும் வந்து அழைக்கிறாங்க. தலையில கொண்டை, குதிரை வீரர் அணியும் ஆடை, கையில் சவுக்கு வித்தியாசமான வடிவத்தில் காட்சி தரது இன்னும் தனி சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாசலிலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தீபம் வந்து ஏற்றப்படுது. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவத்தை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனை சுற்றி திருவாசியில் உள்ள 27 தீபங்கள் நட்சத்திரங்களையும், அருகில் உள்ள 2 தீபங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜீவாத்மா பரமாத்மாவை குறிக்கிறதுனும், சன்னதியிலிருந்து வெளிவர்ற அடுத்த வாசல் நிலையில் பஞ்ச கலைகளை குறிக்க 5 தீபமும், 36 தத்துவங்கள், 51 அக்ஷரங்கள், 11 மந்திரங்கள், மொத்தம் 224 உலகங்கள் இவற்றை குறிக்கும் விதமாக அந்தந்த எண்ணிக்கையில் தீபங்கள் ஏற்றப்படுது. இன்னும் விசேஷம், கிரகதோஷம் உள்ளவர்கள் சிவனோட திருவாசியில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இந்த ஸ்தலத்தில் அம்பாளும் அரூப ரூபமாக இருக்கா. தக்ஷனோட யாகத்திற்கு சிவனை மீறி சென்றதற்கு மன்னிப்பு பெறுவதற்காக அம்பாள் இந்த ஸ்தலத்தில் அரூப வடிவில் தவம் செஞ்சாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே இங்கே அம்பாளுக்கு விக்கிரகம் வந்து கிடையாது. அவள் தவம் செஞ்ச போது பதிந்த பாதத்திற்கு மட்டுமே பூஜை நடக்கிறது இன்னும் விசேஷம். இந்த பாதத்தை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக கண்ணாடியில் பாதம் பிரதிபலிக்கும்படி ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கு. இவளோட சன்னதி எப்போதுமே அடைத்தே இருக்கும் அப்படிங்கிறதுனால சன்னதி முன்புள்ள ஜன்னல் துவாரம் வழியாக பாதத்தை எத்தனை பக்தர்களும் வந்து தரிசிக்கிறாங்க. அதே மாதிரி அம்பாளோட அபிஷேக தீர்த்தம் மற்றும் குங்குமத்தை பிரசாதமாக தராங்க. இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்குது. சிவனுக்கு புழுங்கல் அரிசி சாதம் தான் நைவேத்தியமாக பண்ணுறாங்க. அடுப்பில் இருந்து இறக்கப்படுற சாதத்தை அப்படியே சுவாமி சன்னதிக்கு கொண்டு போய் படைக்கல்லில் ஆவி பறக்க கொட்டுறாங்க. அப்போது சன்னதி கதவுகள் சாத்தப்பட்டு சிறிது நேரம் கழித்து தான் வந்து திறக்கப்படுது. சுவாமி அரூப வடிவமான இருக்கிறதுனால அரூபமாகி விடும் ஆவியுடன் நைவேத்தியம் வந்து படைக்கப்படுறது. மூன்றாம் கால, அதாவது காலை 11 மணிக்கு பூஜையின் போது மட்டும் தேன்குழல், அதிரசம், வடை, பிட்டு, தோசை, பாயசம் வந்து நைவேத்தியமாக வந்து நைவேத்தியம் வந்து பண்ணுறாங்க. பொங்கல் அன்னைக்கு வாழை இலை போட்டு 16 வகை காய்கறிகளுடன் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் மற்றும் கரும்பு வந்து போட்டு நைவேத்தியம் பண்ணுறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கைலையை விட சிறந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்திற்கு ஆதியும் அந்தமும் கிடையாது. இந்த ஸ்தலத்தை வந்து அடைஞ்சவர்களுக்கு மீண்டும் பிறப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் ஆவுடையார் கோவில் அப்படின்னு வந்து இன்றைக்கும் வந்து அழைக்கப்படுது. திருக்கோயிலில் எழுந்தருளி இருக்கிற அம்பிகை யோகாம்பிகை ரொம்ப சக்தி வாய்ந்ததாக வந்து விளங்குறாங்க. இந்த கோவிலோட தீர்த்தத்தை பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். திருப்பெருந்துறையில் ஆன்மநாதரால் ஆதியில் உண்டான 9 தீர்த்தங்கள் வந்து இருக்குது. முதல்ல வந்து சிவதீர்த்தம். இது அம்பாள் சன்னதிக்கு எதிர கிணறு ரூபமாக இருக்குது. இதற்கு வந்து ஆத்ம கூபம், ஆன்மநாத கூபம் அப்படின்னு வந்து 2 பேர்கள் இருக்குது. இரண்டாவது பார்த்திங்கன்னா அக்னி தீர்த்தம். இது ஆலயத்துக்கு தென்மேற்கில் குளமாக வந்து இருக்குது. இதற்கு வந்து சக்தி தீர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூன்றாவதாக தேவ தீர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட எதிரே தெற்கு திசையில் நெல்லியடி அப்படிங்கிற இடத்துல பெரிய தடாகமாக வந்து இருக்குது. இந்த தீர்த்தத்தில் நீராடினாக்க இம்மை இன்பமும் மறுமை போகமும் அனுபவித்து இறுதியில் சிவனடி சேர்ந்து பேரின்பம் அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான்காவதாக வந்து பார்த்திங்கன்னா முனிவர் தீர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயிலோட வடக்கு வீதியில் அருகில் ஓடையாக வந்து இருக்குது. இதற்கு ரிஷி தீர்த்தம் அப்படின்னு இன்னொரு ஒரு பெயரும் இருக்குது. இதில் வந்து நீராடினால் சகல பாதகங்களும் நீங்கும். அடுத்ததாக அசுர தீர்த்தம். இது திருக்கோயிலோட மேற்கு திசையில் வந்து இருக்குது. இதற்கு சதாசிவ தீர்த்தம் அப்படின்னு வந்து ஒரு பேர் வந்து இருக்குது. இதில் நீராடுவோர் பாவங்களை நீங்கி வீடு பேறு அடைவதாக வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வாயு தீர்த்தம். இது வந்து கோவிலோட வடமேற்கு திசையில் வந்து இருக்குது. இதற்கு மகேஷ தீர்த்தம் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் நீராடினா தீராத வியாதிகளும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சிவகங்கை தீர்த்தம். இது கோவிலோட வடகிழக்கே உள்ள கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு வடக்க வந்து இருக்குது. இதற்கு உருத்திர தீர்த்தம் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. இதில் நீராடினா கைலாய பதவி பெறலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எட்டாவதாக நாராயண தீர்த்தம். இந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வடக்கு வீதியில் பெருமாள் கோயிலுக்கு மேற்கே ஓடையாக வந்து இருக்குது. இதற்கு விஷ்ணு தீர்த்தம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஒன்பதாவது தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம். இது கோயிலோட மேற்கு திசையில் இருக்குது.
இது முதன்மையப்பர் சந்நிதி குளம் அப்படின்னு இப்போது வந்து சொல்லப்படுது. இந்த தீர்த்தத்தில் நீராடினாக்க மகா பாதகங்கள் அத்தனையும் நீங்க பெறும். இந்த 9 தீர்த்தத்தில் நீராடினா நமக்கு தீராத வியாதிகள் தீரும், நாம் செய்த பாவங்கள் அத்தனையும் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம எத்தனையோ கோவிலுக்கு போயிருப்போம், எத்தனையோ சிவன் கோயிலை வந்து தரிசிச்சிருப்போம். ஆனால் இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவில். நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் விடிவு தந்து பாவங்களை போக்கி வியாதிகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில். இறைவனை வந்து போய் தரிசித்து உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் வந்து இறைவன்கிட்ட கொட்டி உங்களுக்கு இறைவனோட அருள் கிடைக்க நான் மனசார வேண்டுகிறேன். நிச்சயமாக இந்த கோவிலில் வந்து வாழ்நாளில் ஒரு முறையாவது நீங்கள் போய் பார்க்கக்கூடிய கோவிலில் இதுவும் ஒன்று. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.